சேமியா வச்சு இப்படி செஞ்சு பாருங்க, அசந்து போயிடுவீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 150 கிராம் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேங்க. நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரோஸ்டட் சேமியா தான் இது. நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக மெலிசாக இருக்குது பாருங்கள். அப்படி ரோஸ்ட் பண்ணாத சேமியாவாக இருந்தால் நம்ம ரோஸ்ட் பண்ணி தான் எடுக்கணும். இது ரோஸ்டட் சேமியானால நான் ரோஸ்ட் பண்ணலை. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தண்ணியில் அப்படியே நல்லா பரட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா நாம் மூடி போட்டு விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நான் மூடி போட்டுட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சேமியா ஹாட் வாட்டரில் ஊறிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம முந்திரி பாதாமை பவுடர் பண்ணிக்கலாங்க. நான் 10-12 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதை ஜாரில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி 10-12 பாதாம் பருப்பு அதையும் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் 1-2 இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். ஒரு 10 செகண்ட் அரைச்சாலே போதுங்க. இந்த மாதிரி நமக்கு குறை குறவாக அரைப்பட்டுடும். அங்கங்கே 1-2 அரைப்படாமல் அப்படி கல்லு கல்லாகவும் இருக்கும். இது மாதிரி தான் இருக்கணும். அரைச்ச பாதாம் முந்திரி பவுடரை நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். இந்த ஜாரில் நம்ம சர்க்கரை அரைக்கணும். நான் அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அதாவது 125 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். இதை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். சர்க்கரையை இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். சேமியாவை நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு 2 நிமிஷம் மூடி போட்டுட்டாங்க. இப்போ நல்லாவே சேமியா வெந்திருக்கும். நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள் சேமியா எப்படி வெந்திருக்குன்னு. அப்படியே கையில் அழுத்துனா நல்லா அப்படியே நசுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இந்த சேமியாவை வந்து நம்ம வேற ஒரு இது வடிகட்டிக்கு மாற்றிட்டு இந்த சேமியாவை நம்ம வேற ஒரு வடிகட்டிக்கு மாற்றிக்கணும். இது மாதிரி மாற்றி விட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் நம்ம வச்சிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். வேக வச்ச சேமியாவை நம்ம வடக்கரண்டிக்கு மாற்றி விட்டுட்டோங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே ஒரு பவுலில் வச்சுட்டா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து விட்டுக்கிறேன். கால் மூடி தேங்காயை நான் துண்டு துண்டாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு அந்த துருவி வச்சுருக்கேங்க. அதாவது தண்ணி சேர்க்காமல் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய கருமை பகுதியை நான் எடுக்கலை. சப்போஸ் நீங்கள் எடுத்துகிட்டு பயன்படுத்துறதா இருந்தால் அதை எடுத்துகிட்டு நீங்கள் துருவிக்கலாம். இப்போ இந்த தேங்காயை வந்து ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் நாம் வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷமாக நான் தேங்காயை வறுத்துட்ருக்குறேங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா அப்படியே கொஞ்சம் உதிரி உதிரியாக வருது. இந்த அளவுக்கு நமக்கு வறுபட்டால் போதும். ரொம்ப அதிகமாக வறுபட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி வடிய வச்ச அந்த சேமியா நல்லாவே தண்ணி வடிஞ்சிருச்சுங்க. இதுவும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த சேமியாவை நம்ம இந்த தேங்காயில் சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே இந்த தேங்காவோட நம்ம கலந்து விட்டுடலாம். இதுக்கு மேலே தீயை வந்து நம்ம அதிகமாக வைக்க வேண்டாம், ஸ்லோவாக வச்சுக்கிட்டால் போதும். தேங்காயோட சேமியாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி பவுடர் அதை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்ச சர்க்கரை பவுடர் அதையும் சேர்த்துக்கலாம். நாம் எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்படி பால் ரொம்ப குறைவாக தெரிஞ்சதுன்னா இன்னும் கூட ஒரு கால் கப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் பார்த்துட்டு தான் சேர்க்கணும், இல்லைன்னா அதிகமாகிடும். நீங்கள் இந்த மாதிரி பால் சேர்க்கறது பிடிக்கலை அப்படின்னா சுகர் பவுடரையும் பாலையும் கட் பண்ணிவிட்டு கண்டென்ஸ் மில்க்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலும் சுகர் பவுடரும் சேர்க்கறது பிடிக்கலைன்னா அது ரெண்டுத்தையுமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதில் கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். நாம் சேர்த்த பாதாம் முந்திரி பவுடர், சர்க்கரை பவுடர், பால் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து கலந்தாச்சுங்க. நான் எக்ஸ்ட்ரா பால் எதுவுமே சேர்க்கலை, இதுவே நமக்கு பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இது சர்க்கரை சேர்த்து அரைச்ச ஏலக்காய் பொடி தான். சப்போஸ் உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை அரைக்கும் பொழுது 3 ஏலக்காயை சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்ம ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம். கடைசியாக இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்றேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்துட்டு கடைசியாக கிண்டி கிளறும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இந்த பதம் வந்தாலே போதும். இந்த மாதிரி ஒட்டாமல் வருது பாருங்கள், நல்லா சுழண்டு சுழண்டு வருது, நல்லா திரண்டு வருது. இந்த பதம் வந்தாலே போதும். இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கோ இல்லை பவுலுக்கோ நம்ம மாற்றிக்கலாம். நான் கண்ணாடி பவுலில் பட்டர் பேப்பர் போட்டு நெய் தடவி வச்சுருக்கேங்க, அதில் மாற்றி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி மாற்றிட்டு அப்படியே லெவல் பண்ணிக்கலாம். இப்போ நான் கண்ணாடி பவுலில் மாற்றிட்டேங்க. இதை அப்படியே நம்ம லெவல் பண்ணி விட்டுக்கலாம். சில்வர் தட்டில் கூட நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஸ்பூனில் நெய் தடவிட்டு நீங்கள் லெவல் பண்ணி விடலாம். நல்லா அப்படியே அழுத்தம் கொடுத்து லெவல் பண்ணி விடணும். எதுக்காக பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் போட்டிருக்கேன். பட்டர் பேப்பர் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா நெய் தடவிட்டு பிளேட்டில் மாற்றிடலாம். கண்ணாடி பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டேங்க. இது நல்லா சூடு ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மாற்றி விடலாம். இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. நான் இந்த கண்ணாடி பவுல்லேருந்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறதுனால ரொம்ப சுலபமாகவே எடுக்க வரும். இப்போ பட்டர் பேப்பரை எடுத்துடலாம். நல்லா சூப்பராக செட் ஆகிருக்குதுங்க. ஆனால் இந்த பர்பி பார்த்திங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டேங்க. ஒவ்வொரு துண்டுகளும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சைஸாக வேணும்னா நீங்கள் சின்னதாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸ் வந்து நம்ம விருப்பம் தான். நல்லாவே சூப்பராக கட் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம சேமியாவும் தேங்காயும் வச்சு செஞ்சுருக்கோம். கூட பார்த்தீங்கன்னா பால், சுகர் பவுடர், பாதாம் முந்திரி நட்ஸ் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அவ்வளவுதாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்றது நம்ம புடுறதுலேயே தெரியும் பாருங்கள். அந்த சேமியா வந்து லைட்டாக தெரியும் அங்கங்கே. அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நான் கொஞ்சமாக உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சேன். ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சேமியாவை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு விட்டோம். அதிலே சேமியா நல்லா வெந்துருச்சு. கூட பார்த்திங்கன்னா அந்த நெய்யில் நம்ம தேங்காயை வதக்கி சேமியாவும் வதக்கி செஞ்சதில் டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. கூட நம்ம பாதாம் முந்திரி வேறு அரைச்சி போட்டிருக்கோம். இன்னும் சொல்லவே வேண்டாம். நம்ம சேர்த்த இனிப்பும் கரெக்டாக இருக்குது, அந்த சேர்த்த பாலுடைய அளவும் கரெக்டாக இருக்குங்க. ஓவராலாக சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.